நம்ம சுவாமி வந்து எந்த இடத்துலையுமே யார்கிட்டையுமே நான் ஒரு இறை அவதாரம்னு எந்த இடத்துலையும் சொன்னதே இல்லை, சொல்லி நான் பார்த்ததும் இல்லை. எல்லா மிராக்களும் பண்ணுவாரு. ஆனா அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இந்த பிச்சைக்காரனுக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் அப்பா தான் செய்வாரு, இந்த பிச்சைக்காரன் வந்து ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கருவி மட்டும்தான் அப்படின்னு நிறைய சொல்லுவாரு. ஆனா அவர் சில இடத்துல ஒத்துக்கிட்ட தருணங்களும் உண்டு. நம்ம ஆசிரமத்துல ஆஹ், முத சன்னதி ஸ்ட்ரீட்ல இன்னொரு சம்பவம். சுவாமி வந்து திருவண்ணாமலைக்கு வந்த புதுசுல அவருக்கு வந்து தங்குறதுக்கு இடமே கிடையாது. அப்ப இப்ப ரயில்வே ஸ்டேஷன், நீங்க திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்புறம் இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல தான் புன்னை மரம் இருந்தது. சுவாமி வந்து அந்த இடத்துல தான் தங்கியிருந்தாரு. அது பக்கத்துல ஒரு வயல்ல ஒரு தம்பதிகள் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க கொண்டு வந்த சாப்பாடை சாமி கூட பகிர்ந்ததாக சுவாமி சொல்லியிருக்காரு. அவங்களும் சொல்லியிருக்காங்க. அவங்கள சந்திச்சிருக்கேன் நான். அப்ப அவங்க வந்து வேலைகளை முடிச்சு களைப்பா இருக்கிறதுல மத்தியான சாப்பாடு சாப்பிடறதுல பார்ப்பாங்களாம் சுவாமியை. யாருமே சாப்பாடு கொடுத்துருக்க மாட்டாங்க. சாமி அவர் ஒரு ஓரத்துல ஓடையில ஓடுற தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அமைதியா இருப்பாங்க. அப்ப அவங்க வந்து சாமி வாங்க சாப்பிட வாங்க, நாங்க சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட சாப்பாடை சாமி கூட சேர்ந்து மூணு பேருமா பகிர்ந்து பல வருஷங்கள் சாப்பிட்டுருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில சாமி கொஞ்ச நாள் கழிச்சு சன்னதி தெருவுக்கு மாறி வந்துடுறாரு. அங்க இருக்காரு. அங்க இருக்கிறதுல ஒரு தடவை அந்த அம்மா வர்றாங்க. வந்து சுவாமிகிட்ட கேட்குறாங்க, சுவாமி இந்த மாதிரி ஆஹ், நான் வந்து கேழ்வரகு போட்டிருக்கேன், எனக்கு வந்து இன்னும் ஒரு மழை பெஞ்சா நான் இந்த அறுவடை எடுத்துட முடியும். ஆனா எனக்கு இப்போ வந்து மழை எதுவும் இப்போ கோடைக்காலமா இருக்கிறதுனால மழை எதுவும் பெய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நீங்க எப்படியாவது மழை பெய்ய வச்சிடணும் சாமி அப்படின்னு கேட்குறாங்க. சாமி சொல்ற, சரிம்மா, உங்க பக்கத்து வயல்ல வேற யாராவது இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருக்காங்களா, பயிர்கள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சாமி கோடை காலம் ஆரம்பிச்சதுனால யாருமே ஆஹ், பயிர் பண்ணல, என்னோட நிலத்துல மட்டும்தான் சாமி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுவாமி வந்து சரிம்மா நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்றாரு. இவங்க சொல்றாங்க, எனக்கு மழை பெய்யும்னு நீ உத்தரவாதம் கொடு, நான் இங்க இருந்து போறேன். அப்பையும் சாமி வந்து மழை பெய்யும்னு சொல்லல, போயிட்டு வருவோம்மா, அதெல்லாம் அப்பா பார்த்துக்குவாரு, போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு வற்புறுத்தி பழங்கள் நிறைய ஒரு பை நுப்புற கொடுத்து அனுப்பிடுறாரு. சுவாமி அந்த தடவை என்னைய வந்து ஒரு மூணு நாள் தங்க சொல்லியிருந்தார் அவர் கூட. அதனால நான் தங்கி இருந்தனால இது எனக்கு பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. மறுநாள் அந்த அம்மா வரல.
அதுக்கடுத்த மறுநாள் அந்த அம்மா வரல. நான் ஊருக்கு கிளம்ப போற அன்னைக்கு மத்தியானம் வர்றாங்க. வரத்துல கை நிறைய ஒரு மஞ்ச பையில கேழ்வரகு நிறைய எடுத்துட்டு வர்றாங்க. வந்து அவங்க சொல்றாங்க, சுவாமி நீ என்ன மாயம் பண்ணியோ என்னன்னு தெரியல, என் வயலுக்குள்ள மட்டும் மழை பெஞ்சது, மத்த எந்த இடத்துலயும் வய என்னோட வயல் வரப்புக்கு வெளியவும் மழை பெய்யல, எந்த பக்கம் பெய்யல, அதனால எனக்கு நல்லபடியா நான் அறுவடை முடிஞ்சது சாமி. இந்த அறுவடைக்கு சொந்தக்காரர் நீ, இது உனக்கு தான் சாரணம், அதனால முத இந்த அறுவடையை நான் உனக்கு வந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கேழ்வரகு எல்லாத்தையும் ஒரு மை நிறைய கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சுவாமி சொல்றாரு, தேவகி, இந்த இப்ப உங்களுக்கு தேவகிமா தெரிஞ்சிருக்கும், அவங்கள சொல்றாரு, தேவகி இந்த கேழ்வரகு வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், இதை வந்து டெய்லி இதை மாவை அரைச்சி எனக்கு டெய்லி இதுல இருந்து ஒரு தோசை சுட்டுட்டு வரணும் அப்படின்னு. அப்ப அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பக்தி எப்படி இருந்திருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, பஞ்சபூதங்கள் ஒருத்தருக்குள்ள கை கலக்கமா இருக்கு அப்படின்னா அது யாருக்காக மட்டும் இருக்கும்? இறைவனால் மட்டும்தான் அந்த பஞ்சபூதங்களை எல்லா இடத்துலையும் அடக்க முடியும். அதே மாதிரி.